புத்திரனுடைய வேலை பாருங்களா, இப்படி செஞ்சாதான் நீங்க பிதாவுக்கு என்னவா இருக்கிறீங்களா? புத்திரனாய் நீங்கள் இருக்கிறீங்க. அப்ப குற்றத்தை மன்னிப்பது ராஜாவுக்கு மகிமை என்று நீதிமொழிகள் போடுது. குற்றத்தை மன்னிப்பது ராஜாக்களுக்கு ஒரு மேன்மை, அது உங்களுக்கு ஒரு மகிமையா. அப்ப தேவன் நம்மளை மகிமை அடையணும், அதுக்காக தான் சிருஷ்டி காத்திருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? புத்திரனாய் மாறணும்னா, பிள்ளை ஆயிட்டோம், பிள்ளை ஆனாலுமே நீதிமான் ஆயிட்டோம், அது உண்மை. இப்போ மகிமையை அடையணும்னா இந்த விஷயங்கள் பண்ணணும். சத்துருக்களையும் சிநேகிக்கணும், பகைவர்களை சிநேகிக்கணும், நன்மை செய்யணும், நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணணும். இந்த வேலையை செஞ்சாதான் மனப்பூர்வமாக செய்யணும். வசனம் சொல்லிச்சேன் அப்படின்னு கடமைக்கு நம்ம ஏதோ சபிக்கிற ஆண்டவர் கழுத நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு கழுதைன்னு சொல்றது சபிப்பது தான். கழுதை நல்லா இருந்துட்டு போட்டோம்னா என்ன அர்த்தம்? அது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி தெரியுது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னா உண்மையாகவே கருத்துடனே என்னை பகைச்சிட்டேங்க ஆண்டவரே, அவங்கள ஆசீர்வதிங்க, அவங்க இன்னும் நிறைய கோடா கோடியாய் பெருகணும். மனசார வாழ்த்த முடியுமா? நம்மளோட கூட இருக்கிறவங்களே மனசார வாழ்த்த முடியல, பொறாம உள்ள இருக்குது. ஐயோ இப்படி பண்ணிட்டானா, இப்படி வாங்கிட்டாங்களா, இது செஞ்சுட்டாங்களா.